வணக்கம். கிருஷ்ணகிரி வரலாற்று ஆவணப்படுத்தும் குழு இன்றைக்கு ஊத்தங்கரை ஒன்றியத்தில் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். குன்னத்தூர் பஞ்சாயத்தில் இருக்கின்ற சென்னானூர் என்ற கிராமத்தில் இந்த நடுக்கல்லை பார்த்திருக்கிறோம். இந்த நடுக்கல்லை 24 மனை தெலுங்கு செட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் மிக அழகாக கோயிலை கட்டி வேடியப்பன் சுவாமி என்று வணங்கி வருகிறார்கள். அந்த நடுக்கல்லின் சிறப்பை பற்றி அருங்காட்சியக காப்பாளர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் இப்பொழுது விளக்குவார்.
இந்த கல்லை பார்த்தீங்கன்னா நடுகல். இந்த நடுகல்ல வந்து புலிக்குத்தி பட்டான் கல் என்று சொல்லக்கூடிய வகையை சேர்ந்தது. வீரனானவன் புலியை குத்துகின்ற நிலையிலே காட்டப்பட்டிருக்கிறது. இந்த உருவமைப்பு எந்த காலகட்டத்தை சேர்ந்தது என்று உறுதியாக சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு அமைப்பிலே இந்த சிலை இருக்கிறது. இருந்தாலும் இந்த எழுத்துக்களை வைத்து பார்க்கும் பொழுது சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட, அதாவது கிபி 8-9ஆம் நூற்றாண்டு எழுத்து அமைதியில் காணப்படுகிறது. எனவே இது வந்து ஒரு கங்கர்களுடைய காலத்தை சேர்ந்தது என்பது தெரிகிறது. இந்த எழுத்திலே வந்து ஸ்வஸ்தி ஸ்ரீ பானு மகன் பிரிதி கங்க என்ற ஒரு பெயர் வருகிறது, மகன் வருகிறது. இந்த எழுத்துக்கள் நிதானமாக ஆய்ந்து ஒவ்வொரு எழுத்தாக படிக்க வேண்டியுள்ளது. எனவே இது வந்து ஒரு கங்க மன்னருடைய காலத்தில் வெட்டப்பட்ட கல்வெட்டு. அது அந்த காலத்தை சேர்ந்த இது ஒரு நடுகல். சுமார் 1100 அல்லது 200 வருடங்கள் முற்பட்ட நடுகல் இது. இந்த வீரனுடைய உடலமைப்பானது சற்று மாறுபட்டதாக காணப்படுகிறது. உதாரணமாக இவனுடைய கொண்டை பகுதியில் சுருட்டி வளைவாக ஒரு வளைவு காட்டியிருக்கிறார்கள். இந்த இடத்துல இந்த மகுடமானது சுருட்டி வைத்து ஒரு கொண்டை போல் இங்கு காட்டியிருக்கிறார்கள். அதே போல உதடு பகுதியானது ஒரு களிமண் பொம்மையில் இருக்கக்கூடிய உதடு மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி இந்த மூக்குக்கு மேலே மீசை காட்டியிருக்கிறார்கள். மீசையை ரெண்டு பக்கம் காட்டியிருக்கிறார்கள். அதே போல இவனுடைய கைகள், கால் நகம் என ஒரு முழுமையாக காட்ட முயற்சி செய்திருக்கிறார்கள். அதே போல இந்த இடையில் செருகி இருக்கக்கூடிய இடை வாளானது சற்று அளவு மிகப்பெரிய ஒரு குறுவாளுக்கு பதிலாக ஒரு பெரிய வாளையை செருகி மாதிரி காட்டியிருக்கிறார்கள். அதே போல இந்த புலியினுடைய உருவம் கூட சற்று மாறுபட்டதாய் காட்டியிருக்கிறார்கள். இந்த ஒரு கையில் வந்து வைத்து இந்த புலியை குத்துகிறான். அதே நேரத்தில் இந்த புலியானது இவனை தாக்கக்கூடிய பாவனையிலும் இந்த சிலையானது செய்யப்பட்டிருக்கிறது.